ம்.
கல்யாணம் பண்றோம்னு வைங்களேன், ஒரு பொண்ணு வந்து இப்போ நானுமே வியாபாரத்துக்கு போயிட்டு இருப்பேன்.
சரி.
அந்த பொண்ணு வந்து ஒரு 10 ரூபாய்க்கு 4 பழம் கொடு, 3 பழம் கொடு, அக்காக்காண்டி இது கொடுங்க. அப்போதைக்கு நான் யோசிக்கிறேன் என்ன, இவ்வளோ நிலைமைக்கு வச்சிருக்க ஹஸ்பண்டு என்ன தருதலையா இருக்கான்?
தம்பி தப்பு தம்பி.
ஆமா.
தப்பு தம்பி.
ஏன் எப்படி தப்புன்னு சொல்றீங்க?
உன்னைய முட்டாளாக்குறாங்க தம்பி.
ஏன்?
ஆ. ஒரு சீப்பு வாழைப்பழத்தை ரூ. 100 விற்கிற.
ம்.
உன் மண்டையை கழுவணும்னா எப்படி கழுவணுனாங்க?
என்ன கழுவுறது பிரச்சனை இல்லைண்ணே, இலவசமா.
யோசிச்சு பாரு. தம்பி.
ஆனா ஒரு சில அக்கா இதை 110 ரூபா கொடுத்தாலும் வாங்கிட்டு போகுது, இன்னும் வந்து வாங்குன்னு சொல்லுது. அப்ப அவங்க வீட்டுக்கு ஆ
நான் இப்பயும் சொல்கிறேன். அவங்க வீட்டுக்கு அப்படி இல்லை தம்பி. இப்போ ஆர்கானிக் இயற்கை முறையில் நீ பண்ணுற ஓகே.
ஆ இயற்கை. நான் இது உதாரணத்துக்கு, இந்த உதாரணத்தை நீங்க பிடிக்க கூடாது.
நான் இல்லை, நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
இந்த உதாரணத்தை பிடிக்க, ஒரு பெண்ணு ஆகப்பட்டவங்களுக்கு அளவுக்கு அதிகமா பணம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க குடும்பத்தையும் வளர்த்துக்கிறாங்க.
ம். ம்.
ஒருத்தவங்க உணவு வந்தாலும் அவங்க உணவு கொடுக்குறாங்க.
அப்படி கிடையாது.
ஏன்னா ஃபுல்லா
இதுல வந்து ஒரு சின்ன ஒரு இது இருக்கு.
தப்பு தம்பி.
என்னன்னா, அளவுக்கு அதிகமா பணம் இருக்கிற அளவுக்கு அதிகமா பணம் இருக்கிறதுனால பெண்கள் வந்து தாராளமா இருக்காங்க, கம்மியா இருக்கிறதுனால கஞ்சத்தனமா இருக்காங்கன்றது தப்பு.
அளவுக்கு. ம் ம் ம்.
அவங்களுடைய குணநலம் பிறந்ததுல இருந்து வளரக்கூடிய சூழல்ல எப்படி வந்தாங்கன்றதை பொறுத்து தான். ஏன்னா கையில அன்னன்னைக்கு கூலி வேலை பார்க்குறவங்க வேலை பேசாம வாங்கிட்டு போற ஆளுங்க இருக்காங்க.
ம்.
பேங்க்ல அடுக்கடுக்கா வச்சிருக்கிறவங்க தன்னோட ஆரோக்கியத்துக்கு 10 ரூபா கொய்யா பழத்தை 8 ரூபாய்க்கு கேட்பாங்க.
அதுதான் குணம் இல்லாம இருக்கு.
ஸோ இது வந்து பணம் ஆண்கள்கிட்ட இருக்கு இல்லை அதை பொறுத்து கிடையாது, அவங்க பிறந்து வளர்ந்த இடத்த பொறுத்து இருக்குது.
ஆ.
சில பேர் குணம் இருந்தாலும் அந்த பணம் இல்லாம அது பொருள் ஆசைப்படுறாங்க, வாங்க முடியாத சுச்சுவேஷன்.
அதுதான்டா.
அதான் உன்னை ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறேன்.
ஆஹா,
அது இல்லைண்ணே, ஒருத்தவங்க பார்க்க அந்த பழம் வாங்கணும்னு என்ன இருக்கு, ஆனா அவங்கள்ட்ட பணம் இல்லை.
ம். ம்.
அப்படி இல்லை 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 அப்படி கிடையாது.
ஆ அப்படி
ஒரு மனுஷன் கொடுக்குற குணத்தோட இருந்தாங்க, அது ஆண் பெண்ணுன்னு கணக்கு கிடையாது.
ம்
எல்லாத்துக்குமே நீ கொடுக்கணுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டேன்னா உங்ககிட்ட பணம் என்கிட்ட இருந்து வரும்.
ம். இப்போ அவங்களுக்கு
அவங்களுக்கு வரலைன்னா ஏதோ ஒரு இடத்துல அவங்க தப்பா இருக்காங்க.
அவங்களுக்கு தேவைக்கு அவங்களுக்கு வரல.
ஆஹா, ஒருத்தவங்க கிட்ட காசு இல்லைன்னு வச்சுக்கோ, அவங்க கஞ்சத்தனமா இருக்காங்க.
ஆ ம்
இதுதான் நேச்சர். இப்போ உதாரணத்துக்கு என்னமோ சொல்லுவாங்கல்ல, தண்ணியை இறக்க இறக்க தான்
ம். இப்போ நம்மளாம் கஞ்சனா இருக்காமா?
ஊரும்.
நம்மள்ட்ட பணம்
ஊருன்னு சொல்லுவான்.
ம்.
இல்லாத காரணம், நம்மள்ட்ட எல்லாம் பணம் வராத காரணம் கஞ்சத்தனமா இருக்குமா இல்லை எப்படி?
என்னது, உனக்கு பணம் வராததுக்கு நீ கஞ்சத்தனமா இருக்கிறதுக்கான இல்லை, நீ சம்பாதிக்கிறதுக்கான வேலையை செய்யறது இல்லை.
ம். அப்ப அவங்களுக்கு சம்பாதிக்கிறான வேலையே செய்யறது இல்லை.
அப்படி கிடையாது.
ஆ
இப்போ உனக்கு டைம் இருக்கு, ஓன் டாபிக் வேற, அவங்க டாபிக் வேற.
தம்பி ஓன் டாபிக் வேற, ஓன் டாபிக் ஓன் சூழ்நிலை வேற.
இப்போ உங்ககிட்ட வந்து கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லாம இருக்கா?
ஓகேயா?
இருக்கிறதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தானே இருக்க.
அது எனக்கு என்னுடைய மனப்பான்மை.
அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கல.
அதைத்தான் தம்பி, அதான்.
ஆ
இன்ன வரைக்கும் நீ பழனிக்கு போகும்போது யார்கிட்டயும் இருந்து எடுத்து, நான் கேட்கறதுக்கு பதில்
எனக்கு தானே நான் கொண்டு வந்த காசு
ஒரு நிமிஷம்.
சொல்றா,
அவர்
ஃபுல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் வருவேன்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
சொல்கிற ஒரு கேளு.
நீ இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூழல்லையும் இப்போ இங்கே வந்திருக்க, இங்கே நீ ஏதாவது எடுத்துட்டு போறியா இல்லை கொண்டு வந்தியா?
ம் ம்.
நீ எப்படி கஞ்சதான் நீ?
தெரியல என்ன என்ன செஞ்சேன்னு தெரியல.
ஆஹா, நான் கேட்கறது என்னன்னா, நீ இப்போ கொண்டு வந்திருக்க, பழனிக்கு போகும்போது யாருக்கிட்டையும் பணம் கொடுங்க இதை கொடுங்கன்னு வாங்கி போனியா?
ம் ம். நான் வாங்க மாட்டேன்.
கிடையாது. நீ மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் போன. நீ எப்படி பணம் இல்லாத ஆளுன்னு சொல்ல முடிஞ்சிச்சு?
எப்படா சொல்ல முடிஞ்சிச்சு உன்னால? உன்கிட்ட கொடுக்குற மனப்பான்மை இருக்கு,
ஆனா எனக்கு இன்னமும் நிறைய வாங்குறதுக்கு பணம் தேவைப்படுது இல்லை, இன்னும் நிறைய பேர்த்துக்கு
தேவைப்படுது, அதுதான் அதுக்கு நீ சம்பாதிக்கணும்.
அதை
ஆக்சுவலா இப்ப நீ கொடுக்குற, நீ நினைக்கிற விஷயத்த செய்யறதுக்கு அங்க உனக்கு வேல்யூ இருக்கு, அதை நீ செஞ்சுக்கிட்டு தான் இருக்க.
ம்.
இதுல இன்னும் நாட்டம் போக போக இன்னும் இப்ப நினைச்ச அளவுக்கு கொடுக்கறதுக்கான ஏதோ ஒரு தப்பு நீ பண்ணிக்கிட்டு இருப்ப,
இன்னும் எக்ஸ்ட்ரா. ம்.
ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நீ மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருப்ப, அதை சரி பண்ணிட்டேன்னா அதுவும் கிடைக்கும்.
ம். போதுமான அளவு.
ம்.
அப்பனா அவங்க வந்து செய்யறதுக்கான அவங்க அந்த குணம் இருக்கிறதுனால தான்.
எது?
கஞ்சம்.
நான் சிம்பிளா சொல்றது என்னன்னா, கொடுக்கணுன்ற குணம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா பணம் வரும்.
ம். பணம்.
இதுதான் நேச்சரு.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யாதா இருந்தாலும் யாதா இருந்தாலும்.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவன் வந்து ஏதோ ஒரு சர்க்கிள்ல கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். ஒன்றும் இல்லை, குடிக்கிறவனுக்கு காசு கிடைக்குதா கிடைக்காம இருக்கா?
ம்.
நல்லா
ஏன் அவன் கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டிக்கிட்டு இருக்கான்.
பணத்தை எதிர்பார்க்கானா இல்லாச்சும்.
அவன் கொட்டிக்கிட்டு இருக்கான், கொட்டணுன்ற மனப்பான்மை அவன்கிட்ட இருக்குது.
ஆ. ம்.
அதனால இங்க எங்கிட்டோ ஒரு பக்கெட் அவனுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
அவன் சம்பாதிக்கிறத பத்தியெல்லாம் நினைக்க மாட்டான், குடிக்கிறத பத்தி மட்டும்தான் நினைப்பான்.
மாட்டேன் மாட்டேன். டெஃபினெட்லி ஏற்றுக்கணும் ஐயா, நான் ஏற்றுக்கணும், உண்மையிலே ஏற்றுக்கணும்.
அது மாட்டும் கொடுக்கிறத பத்தி மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறவன் கண்டிப்பா சம்பாத்தியம் எங்கிட்டோ இருந்து வந்துகிட்டு தான் இருக்கும், அவன் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான்.
ம். ம்.
வரல அப்படின்னா அவனுக்கு கொடுக்குற எண்ணம் இல்லை.
ம்.
கெட்டதுக்கு கொடுத்தாலும் சரி நல்லதுக்கு கொடுத்தாலும் சரி, அவன்கிட்ட இருந்து வெளியில பணத்தை கொட்டுனானா அவன்கிட்ட கண்டிப்பா எங்கிட்டோ ஒரு பக்கத்து வரும்.
சரி நீ இரு முதல்ல, நீ எங்கேயோ கூட்டி போகிற பண்ணிப்ப. நீ சொல்லு இப்போ, நீ கல்யாணத்தை பற்றி என்ன பேசுனப்ப?
கல்யாணத்துல தான் அந்த நான் நீங்க போகாம
உனக்கு இல்லை, உனக்கு வரக்கூடிய மனைவி என்ன பண்ணு சொல்ல சொல்லு, கரெக்டாக சொல்லு, புரியல எனக்கு அது.
அதானே எனக்கு கல்யாணம் பண்றது இல்ல.
ஆ
இப்ப எங்க அண்ணனுக்கு அந்த எண்ணம் இருக்கு.
சரி.
சரிங்களா?
ஆ சரி.
பொதுவா நான் சொல்றேன், எனக்கு அப்படி என்ன இருந்தாலுமே அந்த பொண்ணு இங்க வந்துச்சுன்னு வைங்களேன், என் அத்தியாவசியமான இது வீடு, உணவு.
ம். ம்.
அது உணவுக்கு வந்து நாங்க வெளியில போகக்கூடாது, விளைவிச்சே சாப்பிட மாட்டோம்.
ம். ம்.
அது போக இங்க நாங்க சாப்பிட மிச்சத்தை அந்த பொண்ணு கையாலே அன்னதானம் போடணும்.
ம். ம்.
அதுக்கு அவன் 300 வருஷம் பேக்ல தான் போகணும்.
ம்.
அந்த பொண்ணு வந்து தாராளமா இங்க சரி முடிச்சுக்கிறேன்
நீ கல்யாணமே பண்ணாத, பண்ணாதே. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாரு.
என்னன்னு கேட்டுட்டு இடையில ஸ்டாப் பண்றாரு பாரு.
இல்லை இல்லை, ஸ்டாப்.
இன்னும் நான் முடிக்கவே இல்லை. இன்னும்
சரி வா, சரி வா, சரி வா, சரி வா.
ஆஹா இல்ல இல்ல, நான் சொல்றேன் சிம்பிளா.
ஆ ஆ.
நீங்களும் முடிக்க விடுங்களேன்.
ஆஹா, நான் என்ன சொல்றேன்னா,
அப்ப நீங்க பேச, அப்ப எதுக்கு நான் பேச
சரி சொல்லு சொல்லு,
சரி சொல்லு
சொல்றீங்க?
சரி சொல்லு சொல்லு, முடி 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 முடி.
சொல்லு சொல்லு சொல்லு
அன்னதானம் பண்ணணும் சொல்லு.
இப்ப
ஆ தம்பி உலகம் மணி.
சொல்லு சொல்லு.
ஏங்க
ஆ அன்னதானம் பண்ணணும் சொல்லுங்க.
அது மாட்டம் அந்த பொண்ணு வந்து
ஆ
தான் தேவைக்கு பூர்த்தி பண்ணிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், நம்ம யாராச்சும் வறுமையில வரவங்களுக்கு உணவு நல்லா வழங்கணும்.
ஆ ஆ. சரி.
அந்த பொண்ணு லாஸ்ட்ல முத்தி அடையணும்.
அதுக்கு நீ சம்பாதிக்கணும்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். நீ என்ன பண்ணலான்னு இருக்க இப்போ?
நானா இந்த பொண்ணுக்கு தேவையானதை அமைச்சு கொடுப்பேன்.
ஆ. கல்யாணம் மட்டும் பண்ணுவியா?
நான் தானே உழைக்கிறது, நான் தானே.
ஏன் அப்பதான் உழைக்கிறது நீ.
அவங்க சமைக்கிறாங்கன்னா காட்டுல போய் உழைக்கிறது
இல்லடா, நான் இப்ப என்ன கேக்குறேன்னா, ஒரு பொண்ணை கட்டிக்கணும்னு நினைக்கிறான், அதுக்கு இந்த குவாலிஃபிகேஷன்லாம் அதுக்கு இருக்கணும்னு நினைக்கிறான்.
ஆ. ம். ஆ. ம்.
இவனுக்கு இருக்கிற மாட கனவு அந்த பொண்ணுக்கும் ஏதாவது இருக்கும்ல.
ஏதாவது கேட்டா என்ன பண்ணுவ நீ?
அந்த பொண்ணு
இல்ல.
இல்ல இல்ல, உனக்கு இப்ப
உனக்கு இருக்கிற
எல்லாமே எல்லாம்
உனக்கு இந்த கனவு இருக்கு, ஒத்துக்கிறேன், அதை நான் மதிக்கிறேன்.
எல்லாமே எல்லாமேன்னா என்ன வச்சிருக்க நீ?
சரி, என்ன அந்த பொண்ணு கேட்க போகுதுன்னு மட்டும் சொல்லுங்க.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம். எல்லாமே எல்லாமேன்னா என்ன நீ வச்சிருக்க சொல்லு முதல்ல.
ஆஹா, இப்ப உனக்கு இப்ப இந்த கனவு இருக்குல்ல, இதே மாட்டம் வரது ஒரு பொண்ணு, ஒரு மனசு, அதுக்கு ஒரு கனவு இருக்கும்ல.
என்ன வச்சிருக்க?
சரி, அந்த கனவு நான் அதுல பூர்த்தி செய்தேனே.
எதுல பூர்த்தி செய்வ?
எதுல என்ன வச்சிருக்க?
நான் உழைக்க
என்ன வச்சிருக்க நீ?
இல்ல இல்ல இல்ல, உழைக்கிறேன் உழைக்கிறேன்ற இப்ப என்ன பண்ணிட்டு தான் கேக்குறேன்.
உழைப்பு இருக்கு தம்பி. உழைப்பு இருக்கு சரியா? உடல் உழைப்பு கண்டிப்பா இருக்குது.
இது வந்து நம்ம கற்பனையா தான் பார்க்கணும். இப்போதைக்கு இருக்கிறது என்ன இருக்கு அதெல்லாம் சொல்ல
என்ன
தம்பி நீ பண்ற எல்லாமே கற்பனையா தான் இருக்குது. எதுவுமே நடப்புல இல்ல.
இல்ல இல்ல, இப்போதைக்கு இப்போதைக்குன்னா அப்புறம் எப்ப கல்யாணம் பண்றதுன்னு தான் கேக்குறேன்.
ஆ.
என்ன எனக்கு கல்யாணம்
அவர் என்றான்னா போகட்டுங்கிறாரு. ஊர் சுத்தங்கிறாப்புல அவரு.
நீ என்னடானா நீ இல்ல இல்ல, இவ டேய் ஏ இவருக்குனாச்சும் ஏதோ ஒரு 50,000 ரூபாய்க்கு வேலை கிடைச்சிச்சுன்னா ஓகே போல இருக்குடா.
ஆ. நீ என்றான்னா ஒரு பொம்பள பிள்ளைக்கு வந்து நீ என்னமோ கிளாஸ் வச்சிருக்க நீ. ஆ.
ஆனா இவன் போடுற பிளான் இருக்குல்ல, இவனுக்கு மாசம் 5 கோடி ரூபாய்க்கு
இல்ல, இல்ல. நீ ஒண்ணு பண்ணு. நேரா வந்து
நான் எனக்கு பொண்ணு வேணும்னு நான் சொல்லல.
அட நான் உனக்கு பொண்ணு சொல்றேன் இப்ப கரெக்ட்டா சொல்றேன் பாரு. நேரா இமயமலைக்கு போ. யாராவது தவத்துல இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு இங்க வா. ஒண்ணும் இல்ல. நீங்க என் வீட்ல தவம் பண்ணுங்க நீங்க. நான் வந்து சம்பாரிச்சு காய்கறி கொண்டு வந்து தரேன் நானு. நான் சமைச்சு போடுறேன். நீங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர கூட்டு வந்து உட்கார வச்சுக்கோ. அங்க போயிட்டு. அதாவது பெண் அதாவது இருப்பாங்கல்ல, அடியாளா இருப்பாங்கல்ல. ஒருத்தர கூட்டு வந்து கல்யாணம் பண்ண வேணாம்.
அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்ல முதல்ல.
அவன் தான் அவனுக்கு வரவே இல்ல. கடைசியா முக்தி அடையணுங்கிறானே. முக்திக்கு போன்றாப்லேங்க. முக்திக்கு
அந்த பொண்ணு
முக்திக்கு போக ஏன்டா இங்க வராங்க?
போறது அந்த அந்த பொண்ணு முக்தி அடைஞ்சு அதான் கேட்கிறேன். அது முக்தி அடைய உன்னையே கட்டணும்.
அது தர்மத்தின் வழியில போய் முத்தி அடையட்டும்னே. ஒரு பொண்ணு
அத எதுக்குடா நீ கட்டுற?
இது வந்து ஆணாதிக்கம்.
ஆ.
உன்னோட ஆசைகளை வந்து இன்னும் நீ செய்யறதுல ஒரு அர்த்தம் இருக்கு, இது ஒரு பொண்ணை செய்ய வைக்கணும்ன்றது.
ஆ. சரி ஓகே. இல்ல, இல்ல. உன் டாபிக் சரி இங்க இருங்க. கார்த்தி.
அந்த பொண்ணு அப்படிதான் இருக்குன்னு செட் பண்றேனா?
பாரு இப்ப பேசிக்கிறேன் அவன. இரு, இரு. கார்த்தி, கார்த்தி, கார்த்தி. உன் டாபிக் நான் வரேன் இப்ப.
சரி, நான் ஃப்ரீயா விட்டுறேன்.
உனக்கு பார்த்த பொண்ணு நானு. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு புடிச்சிருக்கு இப்ப உனக்கு.
அவன் கல்யாணம் வேணான்றான்,
ஆ? ஆ?
நான் என்ன செய்யறீங்களா?
ஏய் அவன் எப்படி சொல்லுவான்? என்னைய உனக்கு புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல
ஆ? நான் பொண்ணு இப்ப என்ன உனக்கு புடிச்சிருக்கு.
இல்ல இல்ல, இப்ப பிடிச்சிருக்குன்னா நான் என்ன சொல்றேன்னு வைங்களேன், முன்னாடியே இப்ப பிடிச்சிருக்குன்னு வைங்களேன், இல்ல இல்ல கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே உங்களை பார்த்துட்டேன்னு நான் வந்து இந்த இதுல போயிட்டு இருக்கேன்.
ஆ. சொல்லு. கால்ல விழுந்துருவியா? ஆ. போ.
நீ பாட்டுக்கு
ஆ.
ஸோ உண்மையிலுமே
போப்பான்றாங்க.
ஆ.
இந்த இதுல போறேன், இந்த வேலை தான் பண்றேன், விவசாயம் தொழில் பண்றேன், இது வருது.
ம். ம். ஆ.
நம்ம குடும்பத்தையும் அங்கதான் அமைக்க போவோம், நம்ம சேர்ந்தே வேலை பார்ப்போம், சேர்ந்தே விவசாயம்
ஆ. அங்கன்னா எங்க காட்டுக்குள்ளயா? நான் தான் பொண்ணுன்ட்டேன். நம்ம குடும்பம் அங்க தான் அமைக்க போறேன். எங்க அமைக்க போற? காட்டுக்குள்ளயா?
காட்டுக்குள்ளதான் அமைக்க போவோம்.
சரி. ஆ.
நம்ம விவசாயம் பண்றோம், அதுல இருக்க இதை வச்சு நம்ம வாழ்வியல் அமைச்சுக்குவோம்.
சரிங்க. சரிங்க.
இது போக 3ல ஒரு பங்கை விற்போம், இன்னொரு பங்கை தானம் பண்ணுவோம்.
ஆ. ஆ. இந்த 3ல 1 பங்கு அப்படின்னா காந்தாரா படம் பார்த்தியா கடைசியா நீ?
என்னமோ அதெல்லாம் முன்னாடியே பிளான்.
3ல 1 பங்கு சாமிக்கு, 1 பங்கு நமக்கு, 1 பங்கு எல்லைக்கா?
அது சொல்றேங்க. ஒரு பங்கு நம்மளுக்கு, ஒரு பங்கு பணத்துக்கு, ஒரு பங்கு தர்மம்.
சரி. ம். சரி.
இப்படியே நம்ம வாழ்வியல் அமைப்போம்.
ஆ.
முடிஞ்ச அளவுக்கு நிறையா கற்றுக்குவோம், மற்றவங்களுக்கு பகிர்வோம், நம்ம போக வேண்டிய பாதையை அங்கே வச்சுக்குவோம்.
ம். ம். எங்க வச்சு காட்டுக்குள்ளையா? ஆ.
முக்தி
முக்தி. சரி.
சேர்ந்தே முக்தி அடைவோம்.
ஆ. இப்ப நீ சொல்லி முடிச்ச நான் என்ன பண்ணுவேன்?
அவ்வளோதான்.
எப்போ யாருப்பா இருந்தாலும் அடிச்சு வரட்டுப்பா அவனை முதல்ல சாவடிக்கிறான் போட்டு. கல்யாணம் பண்ணி வச்சா முக்தி அடையிறேங்கிறான் அவன்.
பாஸ், எனக்கு
எனக்கு அப்படியே தோணுமே, எனக்கு அப்படியே தோணுமே எனக்கு.
இதுதான்
உடனே கல்யாணம் ஆயிரும். இவரு 15 வருஷம் ஆகும் கல்யாணம் ஆகுது.
ஆ?
எனக்கு கல்யாணம் வேணாம் தானே நான் சொல்றேன்.
இல்லை இல்லை, சரி, இல்லை இல்லை, if in case நீ கேட்டதுக்கு நான் ஒன்றும் இல்லை.
எனக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்றேன், கல்யாணம் வேணும்னு சொல்லலப்பா.
அட கார்த்தி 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 கார்த்தி, ஆ இல்லை சொல்கிறேன் சொல்கிறேன், இல்லை சொல்கிறேன் சொல்கிறேன், இல்லை சொல்கிறேன்.
ஏ இவன் முடிக்கிற வரையெல்லாம் வெயிட் பண்ணாது. இடையிலே தம்பி நீ போற பாதையில போ, நான் போற பாதையில போறேன்ட்டு போயிரும்.
இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே வருங்க, இங்கே வருங்க.
கேமரா ஓடிட்டு இருக்கு.
2 ஆப்ஷன் நடக்கும் கார்த்தி, கார்த்தி, 2 ஆப்ஷன் நடக்கும், 2 ஆப்ஷன் நடக்கும்.
கேமரா ஓடிட்டு இருக்கு.
ஒன்று எங்கள் அப்புறம் கூட சொல்லுவேன் நான். ஐயோ இந்த ஆள் வேணாம் ஏற்றி கொடுத்தா போல அப்படி முடிச்சு அந்த ஆளை விட்டு ஏறுவேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கவே, எனக்கு ஒரு சில ஆசைகள் இருக்குங்க. அதை கேட்பீங்களா?
அதுதாங்க மெயின் மேட்ரு.
இல்லை நான் கேட்பேன், அதை கேட்பீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆனா நான் கண்டிப்பா, ஏன்னா இந்த கட்டத்துக்கு ஆகாம நான் கேட்காம இருக்க கூடாதுல்ல, கண்டிப்பா கேட்பேன்.
ஆ, அதை கேட்பீங்களா? எனக்கு 2 குழந்தைங்க இருக்கணும். ஆ, என் குழந்தை ஸ்கூல் படிக்கும்போது நான் பிஎட்
ஓப்பனா சொல்லிடுவீங்களா?
அமெரிக்கால படிக்கணும்.
நான் வரேன் பாரு. என் குழந்தை வந்து ஸ்கூல் படிக்கிற வந்து பெரிய ஸ்காலர் படிக்கணும் என் பிள்ளைங்க. காலேஜ் படிக்கிறதுக்கு வந்து அமெரிக்கா போயிடணும் அவங்க. டாக்டரேட் படிக்கிறதுக்கு வேற எங்கேயும் வேறு கண்ட்ரிக்கு போகணும். என் பிள்ளைங்க போகிறப்ப ஆ அப்புறம் ஏன்டா வந்தீங்க?
உங்களுக்கு ஏத்தால நான் இல்லைங்க. சாம்சங்
வெளில போடாம இல்லை. ஆக்சுவலாக இங்கே பாரு தம்பி, உனக்கு இவ்வளோ இல்லை, உனக்கு இவ்வளோ விஷயங்கள் நீ சொல்கிற அப்படின்னா, இங்கே ஒரு சின்ன ஆசை வந்தால் கூட உன்ட்ட நோ ஆப்ஷன்.
அவ்வளவுதான், முடிச்சுக்கலாம். சின்ன இதுக்குள்ளே வந்துச்சுன்னா ஓகே தானே. அந்த பொண்ணுக்கு இதே ஆசை
அதானே நீ வந்து
ஏ இது
இருந்துச்சுன்னா
அதுதான் அது.
என்ன தெரியுமா, ஒரு ஹோட்டலுக்கு போனா கூட எனக்கு இட்லி சொல்றோம், நீ என்ன சொல்லுவ?
ஆ,
நான் சொன்ன இட்லியேவா சொல்லுவ?
நான் தோசை கேட்பேன்.
நான் பொங்கல் கேட்பேன்.
ம்.
சாப்பிட்ற சாப்பாட்டுலயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
ஆ,
இல்ல நான் சாப்பிட்றதா நீனும் சாப்பிடணும், எனக்கு பிடிச்சதுக்குள்ளதான் உன் சாப்பாடே.
அவன் ஹோட்டலுக்கு போய் ஆர்டர் பண்ண சொல்ல மாட்டாங்க. அவனே சொல்லுவேன், ஏங்க 2 இட்லி கொண்டாங்க, 2 இட்லி வைங்க இங்க அப்படின்றாப்புல.
மணியண்ண இங்க இட்லி தானாங்க நல்லா இருக்கும்.
ஆ, அடுத்த டிஷ்ஷு, ஏப்பா இங்கே இட்லி சூப்பராக இருக்கும் சாப்பிடுப்பா நீ. ஏயா நீ என்னையா அப்படி இருக்க நீ?
இவரு வாழ்க்கையவே கட்டமைச்சிட்டாருங்க.
ஆ,
ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் வரைக்கும் வாழ்க்கையை முடிவு பண்ணிட்டாரு.
அவர் எல்லாமே வந்து இல்லை இல்லை
எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாரு. நான் பரவாயில்ல.
உன்னோட லைஃப் ஸ்ட்ரக்சர் இது ஓகே, பட் இதுக்குள்ள நீ சம்பாதிக்கிறது எவ்வளவு வேணா சம்பாதிக்கலாம். ஆனா இதுக்குள்ளதான் இன்னொரு பொண்ணோட ஸ்ட்ரக்சரையும் வச்சுக்கணும்னு இருக்கேன். நான் இதுல இருக்கேன், உனக்கு எப்படி இருக்கணும்னு பிடிக்குதோ பிடிச்சிக்கோ.
இல்லை, உனக்கு டேர்ன் மாறும், கண்டிப்பாக மாறும்.
இல்ல இல்ல, அது மணியண்ண ஒண்ணு ஒண்ணு புடிங்க.
ஆ
இந்த கட்டத்துல இருக்க பொண்ணை பார்த்தாலே தெரியும்.
ஆ,
என்னது
ஆமா,
நீ நீ திருந்த மாட்ட. உங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்குறீங்களா?
அது பார்த்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, பாக்குறாங்க.
சரி பார்க்குறாங்களா? எப்போ மேரேஜா?
இன்னும் அமையலையே.
சரி அமைஞ்சா மேரேஜ் எப்போ மேரேஜ் பண்ணிட்டா அண்ணன் எங்கே இருப்பாப்புல?
யாரு?
உங்கள் அண்ணன் மேரேஜ் பண்ணிட்டா எங்கே இருப்பாப்புல? இதே வீட்டில். நீ எங்கே இருப்ப?
நான் மாடியில.
தெருவில் இருப்ப.
ஏன்னா எங்க அப்பா அப்பவே பிளான் பண்ணி 2 வீடு கட்டிட்டாருண்ணே.
தெரு வாய்ப்பில்ல தம்பி.
அது அது புரிஞ்சிச்சு. அதுக்காண்டி தான் நான் இப்பயே ஷெட்டு போட்டேன்.
எங்க போட்டி இல்லை, புளியல் போட்டி இல்லை.
அந்த ஷெட்டு போட்டது அதுக்காண்டி தான்.
இல்லை சரி சரி, ஒரு நிமிஷம். அந்த இடம் யார் பேரில் இருக்கு?
அது வீட்டு பேர்ல தான்.
வீட்டு பேரில் தான் இருக்கு. இப்போ வாங்குற இடம் யார் பேரில் இருக்கு?
அது எங்க அம்மா பேர்ல.
அம்மா பேரில் என்ன இருக்கு? போய் அம்மா கால் மாட்டில் படுத்துக்கிட்டோம், காதா மாட்டில் உட்காந்து காதில் ஒதுக்கிட்டோம், ஏதாவது ஒன்று உன் பேரில் எழுதிக்க. ஏன்னா நீ போட்ட குடியில் உனக்கு இல்லாமல் போயிரும் தம்பி. கடைசியாக போட்ட வாழைத்தோப்பு மாதிரி போயிரும் தம்பி.
அது அப்பயே
தம்பி வாழ்க்கை ஒரு வட்டம்
எனக்கு ஒரு கட்டம் கொடுத்தா போதும்னே, வட்டம்லாம் வேணாம். ஒரு கட்டம் கொடுத்தா அதுக்குள்ள குறுகி உட்காந்து வந்துட்டு போயிருவேன்.
தம்பி, சுற்றி விட்றாங்க தம்பி, சான்ஸே கிடையாது.
வேணாம்.
இன்னைக்கு நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இல்லை தம்பி, இல்லை இல்லை இல்லை, ஆக்சுவலாக வாழ்க்கையில் ஒன்று புரிஞ்சுக்கோ, தேவைகள் உனக்கு இல்லாமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கு
நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அது புரியுது.
இருக்கும், மற்றவங்களுக்கு இருக்கும்.
டேய் அத விடு.
ஆ
இன்னைக்கு இவன் கல்யாணம் பண்ணல.
ஆ
இவங்க அம்மாவோட ஆசைக்கும் இவனோட ஆசைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு.
நிறையா இருக்குமே. எங்கடா தொலைகிற, வாடா வீட்டுக்கு.
அப்ப இதையே பூர்த்தி செய்ய முடியல. இதே அதாவது நம்மளை பெத்த அம்மாக்கே ஒரு அமைதியை கொடுக்க முடியாத நிலையில இருக்கும்போது, இன்னொருத்தவங்க யாரோ பெத்த ஒரு பொண்ணு இங்க வரும்போது உன்னோட அமைதிக்குள்ள நீ
அதுவும் 25 வயசு வளர்ந்த புள்ள வீட்டுக்கு வந்த பிறகு, மேலே மெச்சூரிட்டான புள்ள வீட்டுக்கு வந்த பிறகு நீ சொல்கிற கேட்குமா?
கொண்டு வந்துருவேங்கிறது சாத்தியமா?
அந்த பொண்ணுக்கு நான் என்னங்க செஞ்சேன்?
இல்ல இல்ல, இது இது சாத்தியமாகணும்னா என்ன பண்ணணும்னு வச்சுக்கோ, சின்ன கான்செப்ட்.
நீ என்னடா செஞ்ச?
பணம் சம்பாதிச்சிருந்தேன் விடுங்க.
ஆஹா ஆஹா, நெக்ஸ்ட் ஒரு 6 மந்த்ல உங்க மம்மி வந்து நல்ல பையன், என்ன சந்தோஷமா ஆனந்தமா வச்சுக்கிறான், இவனை நம்பி என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீ உங்க அம்மாவோட ஃபினான்சியல் சப்போர்ட் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோ,
நீங்கள் பொண்ணு தரலாம், துணிஞ்சு பொண்ணு பார்க்கலாம். ஆ
அது மட்டும் அது என்ன
இது ஓகே, இது ஓகே.
சரி, ஒரே நிமிஷம். இப்ப நீ பழனி போனேன்ல, சரி பழனி போய் செலவு பண்ணிடல, எல்லாம் ஓன் மணியா சம்பாரிச்ச பணமா?
இப்ப சொன்னது ஓகே. ஆமா, மகேந்திரன் 2000 கொடுத்தா, அம்மா 1000 கொடுத்துச்சு.
அப்போ நீ சம்பாதிக்கல, அம்மாட்டா இருந்தா
இல்லை, இவர் சம்பாரிச்சது தான். அந்த ரிட்ரீட்ல 5 நாள் வேலை செஞ்சார்.
அது ஓகேங்க. இப்போ வீட்டில் வாங்கின 1000 ரூபா வழி செலவுக்கு அம்மா கொடுத்த காசு, அதை பத்திரப்படுத்தி வீட்டுக்கு கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்துக்கலாம்ல நீ.
எங்க அம்மா அதெல்லாம் பழக்கம் இல்லை.
அது
ஆஹா ஆஹா, ரெண்டு வித்தியாசம் இருக்கு தம்பி.
கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் மணி, நான் 200 200 500 கொண்டு வந்தேன்.
இல்ல தம்பி, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. நான் பழனி போனேன்ல, எங்க அம்மாவுக்கு கையில காசு கொடுத்து அம்மா போயிட்டு வர வரையும் செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு வந்தேன்.
ம் ம் Good good. ம்
நீ மம்மி கிட்ட காசு வாங்கிட்டு வந்த, இதுதான் டிஃப்ரெண்ட்டு.
ஆ கரெக்டு.
இப்போ நீ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா சம்பாரிச்சு பழகணும். இருக்கிற ஒரு மம்மிக்கே வேணுங்கிற எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து பழகு. இதை நீ உன்னால முடிஞ்சிச்சுன்னா இது ஓகே, ஏதோ ஒரு 10% சரியாகும்.
10 இல்லை உனக்காண்டி நான் கடவுள், நான் இல்லை, நான் கடவுள் வேண்டேன்.
சரி, அந்த அந்த ஒரு விஷயம் அண்ணே மணிண்ணே, அந்த ஒரு விஷயத்த நான் பண்ணிடுறேன்.
எந்த விஷயத்த?
பணத்தை கொடுத்து பழகுன்னு சொன்னீங்கல்ல,
பணத்தை கொடுத்து பழகு இல்லை, தேவையை நிவர்த்தி பண்ணி பழகு. பணம் கொடுக்குற பிரச்சனை இல்லை,
அண்ணே தேவைன்னா என்ன சொல்றீங்க?
தேவைன்னு அவங்க எனக்கு எப்படி தெரியும்?
அவங்களுடைய தேவைகள் வந்து எது வேணா இருக்கலாம், பட் அதுல ஓரளவுக்குனாச்சும்
எனக்கு திடீர்னு ஆசை இருக்குது, எனக்கு திடீர்னு ஆசை, காசி போன ஆசை எனக்கு இப்போ.
அதை நான் பூர்த்தி செய்தேனே மணிண்ணே, நான் கூட்டிட்டு போறேனே.
ஆ தம்பி கூட்டிட்டு போறேன்னா கைய புடிச்சு போறதில்ல தம்பி.
ஆ பணம் பணம் தானா?
காசி போயிட்டு வர ஃபினான்சியலாவும் இருக்குது, மென்டலாவும் இருக்குது.
ம்
பணம் செலவு பிரச்சனை இல்ல. போறப்ப கால் வலிக்கும், மெடிசன் வாங்கணும்.
ஆக்சுவலாக என்னன்னா நான் சிம்பிளாக சொல்கிறேன்டா.
ம்
இப்போ என்னன்னா, இப்போ காசிக்கு போகணுன்னு ஆசை,
ம்
ம்.
அவங்க வந்து பஸ்ஸில் போகணுன்னு நினைக்கிறாங்க, நீ ட்ரெயினில் கூட்டிகிட்டு போகலாம்.
ம் ம்
அவங்க ட்ரெயினில் போகணும்னு ஆசைப்பட்றாங்க, நீ ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகலாம்.
ம்
ம்.
அட்லீஸ்ட் ஃப்ளைட்டில் இல்லாட்டினாலும் அதுதான் ட்ரெயின்லனாச்சும் கூட்டிகிட்டு போகணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்லனாச்சும்.
எல்லாமே ஃபினான்சியல் தானே முடிவு பண்ணுது. ம் ம் ம்
இப்படி போகும்போது அவங்க எதிர்பார்ப்பை விட ஒரு பங்கு கூட பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக பவர் இருக்கணும்.
ஃபினான்சியல் அந்த அதை கொண்டு வந்தது.
இல்லை அதை ஒன்று நீ சரி பண்ணிட்டேன் எப்போ கொண்டு வர்றது?
என்னடா ஈஸியா சொல்ற?
அதாவது இவ்வளோ நாள் நீ வாழ்ந்திருக்கேல, இவ்வளோ நாள் அதை செய்யலைன்னா கல்யாணம் பண்ணி அதை செஞ்சிட முடியாது.
ம்
இருக்கும்போதே இதை செஞ்சிருக்கணும் நீ, அப்போதான் கல்யாணம் பண்ணும்போது செய்ய முடியும்.
ம் அதனால தானே அதை.
ஏங்க எனக்கு ஒரு சின்ன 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 கேள்வி மட்டுங்க. ஈஸியா கொண்டு வந்துடலான்ற எப்படி பண்ண போற? எனக்கு ஒரு ஐடியா குடு. ஏங்க உண்மையிலேயே வந்து அசால்ட்டா சொல்.
ஏன்னா மணியண்ணே, நான் தான் ஃபர்ஸ்ட் வீடியோல நான் என்ன சொன்னேன், பணத்தை நான் இன்னும் நினைக்கவே இல்லைன்னு.
இல்ல ஆக்சுவலா எனக்கும் ம்.
நினைச்சதெல்லாம் கிடைச்சிச்சு.
ம்.
இப்ப நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். நினைச்சோன்னு பிளான் போட்டேனா,
நீ நெனச்சதெல்லாம் கிடைக்கல. நீ கிடைச்சதெல்லாம் வச்சு அனுபவிச்சுட்டு இருக்க.
நான் நினைச்சதுண்ணே
என்னத்த நெனச்ச நீ?
என்ன
ஆக்சுவலாக இவன் வடிவமைச்சிருக்கான்ல இப்போ, அதெல்லாம் நினச்சது
இது வடிவமைச்சது வந்து உனக்கு அப்படி ஒரு அமைப்பு இருந்தனால தான் நீ போய் வடிவமைக்க முடிச்சல போயிட்டு நீ.
மணியண்ணே, நான் இடம் இங்கங்க.
அதான்
ம்
கரெக்ட்டா? இது நீ நெனைக்கல அது.
ம்
உனக்கு இது கிடைச்சிச்சு. அந்த கிடைச்சத நீ உருவாக்கியிருக்க நீ.
கிடைச்சதை மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டான்.
கிடைச்சத நீ உனக்கு ஏத்த நீ பண்ணியிருக்க அவ்வளோதான்.
அதான் கிடைச்ச இதைக்கு இயற்கையை கொடுத்ததுக்கு.
இயற்கை தரல தம்பி.
ஆஹாஹா ஆக்சுவலி வந்து இப்போ நீ நினச்சதை வந்து நானும் நினைக்கிறேன், இவனும் நினைக்கிறாரு, இவரும் நினைக்கிறாரு.
ம் ம்
ம்.
பட் யாருக்கு அமைஞ்சிருக்கு? உனக்கு தான் அமைஞ்சிருக்கு.
ம்
காரணம் என்னன்னா, சோர்ஸ் ஆஃப் ஒன்று இருந்தது,
ம்
ம்.
அதனால நீ அதை அமைச்சுக்கிட்ட.
சரி, அது ஓகேண்ணே. இப்போ எனக்கு வந்து 40,000 சம்பளம் கிடச்சிச்சு, சரிங்களா?
ம்.
எங்கள் அப்பா வேலை கிடச்சிச்சு.
ம்.
நான் பதிவு பண்ண போயிருந்தா எனக்கு 3 வருஷம் 4 வருஷம் ஆயிருக்கும்.
ம்.
ஏன் அந்த வேலைக்கு நான் போகல?
ஏன் என்ன கேட்குற?
இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, ஆஹா
இல்ல இந்த கேள்வி என்ன கேட்குறேன்றேன் இப்ப.
ஆ இப்போ எங்கள் அண்ணன் நான் அதுக்கு மாற்றி விட்டேன்.
நான் இல்லை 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 நான் சொல்கிறேன்டா, நீ ஏன் போகலை?
ஆ சொல்லுண்ணே.
என்ன காரணம் தெரியுமா?
ஆ
உனக்கு வந்து இங்கே பீஸ்ஃபுல்லாக நீ நினச்ச மாட்டம் இருக்கிறதுக்கான சோர்ஸ் இருந்துச்சு.
ம்.
ம்
இப்போ 13 வயசு 20 வயசு 20 வயசுல இன்னைக்கு நிலைமைக்கு ஆகக்கூடிய செலவுக்கு வேலைக்கு போனாதான் வாழ்க்கை அப்படின்ற மாட்டம் இருந்திருந்ததுன்னா நீ அதை தூக்கி கொடுத்துருப்பியா இல்லை விட்டுருப்பியா?
சரி, அந்த பீஸ் 3 பேர்த்துல எனக்கு மட்டும் ஏன் கிடைக்குது? எங்கள் வீட்டில் அதை தான்
அது கொடுப்பன.
தம்பி அது கிடைக்குது இல்ல தம்பி.
நான் கேட்குறேன். ஐயா, அந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
உன்னைய அவங்க ஃப்ரீயா வுட்டுட்டாங்க.
ம்
நீ கடைசி பையன்டா.
தம்பி அவனா மாறிக்குவான்னு வுட்டுட்டாங்க.
ஆக்சுவலாக என்னன்னா, நீ கடைசி பையன்,
ம் ம்
ம்.
உன் தலையில பொறுப்பை கொண்டு வந்து வைக்கல,
ம்.
ம்
எல்லா விஷயத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நீனே அந்த பொறுப்பை எடுத்துருந்துருக்கணும்.
ம் ம்
நமக்கு வயசு இத்தனை ஆயிடுச்சு, நாம வந்து இனிமே நீ என்ன பண்ணியிருந்துக்கலாம் தெரியுமா? நீ அந்த 40,000 தூக்கி போட்டது தப்பு கிடையாது.
ம் ம்
ஆனால் எனக்கு தான் இப்போ ஒரு 50,000 ரூபா வருமானம் இருக்குல்ல, அதை அண்ணனுக்கு கொடுத்துருக்கோம், இல்லாட்டினா அடுத்த ஆளுக்கு கொடுத்துக்குவோம், எனக்கு எதுக்கு மேற்கொண்டு அப்படின்னு சொல்லி விட்டுருந்தா பரவாயில்ல.
ம் ம் ம்
இப்போ உனக்கு வருமானமே இல்லை, வருமானமே இல்லாமல் அந்த 40,000 தூக்கி போட்டுருக்க கூடாது.
ம் ம்
இது மண்டக்கணம்.
புரியுதா நான் சொல்றது? இப்போ நீ
ஆனா என்னோட லட்சியம் கனவுகள் வேறையா இருக்கே.
கனவுகள் நிறைய இருக்கலாம் தம்பி.
ஆ
தம்பி
இப்போ வந்து நான் வந்து 4 கோடி ரூபா சம்பாதிக்கிறது என்னோட கனவு.
ம்
உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், 4 கோடி ரூபா மாதம் சம்பாதிக்கிறது என்னோட கனவுன்னு வச்சுக்கோ.
ம்.
ஐயா மாசங்களா ஐயா?
அதுக்கா ஆமாம், அந்த 4 கோடியை சம்பாதிக்கிற வரைக்கும் நான் சம்பாதிக்காம அதுக்கான வேலைகளை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன்றது மடத்தனம்.
சரிங்க, சரிங்க. போலாம், போலாம்.
இன்னைக்கு ஆகக்கூடிய இந்த மாதத்துக்கு ஆகக்கூடிய செலவுக்கு சம்பாரிச்சுக்கிட்டு அந்த 4 கோடி சம்பாதிக்கிறதுக்கு என்ன திட்டமோ அதை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கணும்.
ம்.
புரியுதா?
அது அது புரியுதுங்க.
இல்ல அவனுக்கு புரியாது. அவன் அந்த டாபிக்குள்ள இல்ல. அவன் ஆக்சுவலா வந்து நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் கரெக்ட்டா தான் பண்ணிட்டுருக்கேன் நானு.
இல்ல அது இல்ல இல்ல மணிண்ணே.
எனக்கு 40 வேல வந்துச்சு. நான் இங்க இல்ல, இல்ல. லைக்கு தம்பி நான் நீ இன்னத புரிஞ்சுக்கவே இல்ல நீ.
ம்.
ஆக்சுவலா வந்து சேம் தான்.
ம்.
உலகம் ஒரு வட்டம்டா தெரிஞ்சுக்க. வாழ்க்கையும் வட்டம், உலகமும் வட்டம் தான். நான் சொன்னதுக்கு சின்ன கட்டம் தான் போதும் பாத்தியா? நீ தேடவே இல்ல வாழ்க்கைய. நீ இன்னும் வாழ்க்கைய தேடவே ஆரம்பிக்கல.
அது வேணா சொல்லலாம்.
நீ வாழ்க்கைன்ற நீ தேடவே ஆரம்பிக்கல நீ.
ஆஹா, இப்ப இல்ல இல்ல,
அட இன்னைக்கு காலைல எந்திரிச்சோமா, என்ன பண்ணணும்? எப்படி பண்ணணும்? இன்னைக்கு பொழுது எப்படி முடியுதுன்னு ஒரு 1/2 மணி நேரம் உட்காந்து யோசிச்சு பாரு. காலைல எந்திரிச்சு போறதுக்கு என்ன பண்ணணும்?
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா.
அப்படின்னு சும்மா சும்மா ஒண்ணு நெனச்சு பாரு.
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
ஆ.
ஆக்சுவலாக வந்து உனக்கு வந்து நீ நினச்சது உன் கையில் இருக்கு, கிடச்சிருக்குன்னு சொல்கிறல, இதை இப்படியே வச்சுக்கிறதுக்கு கூட நீ யோசிக்கலை,
ம். ம்.
இதை இப்படியே
புரியுதா?
சொல்லு.
நிலைக்க வச்சுக்கிறது கூட நீ யோசிக்கலை.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வாங்குன இடத்தையும் இப்ப வாங்கியிருக்கோன்ற இடம்
ஏன் அந்த எண்ணம் எனக்கு வரவே இல்லை.
வரலைன்னா அந்த பொறுப்புல நீ இல்லை.
ம்.
நீ அத எதிர்பார்க்கலப்பா.
அது எப்போ தெரியுமா? ஒன்று வந்து என்ன தெரியுமா, ஒருத்தவங்களுக்கு ஃபஸ்ட்டே யோசிச்சு தெரிஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா படம் போது தெரிஞ்சுக்குவாங்க.
ம். ம்.
ம்.
ம்.
கடன் ஒருத்தன் கொடுக்க வரானா அந்த டயத்தில் இந்த கடன் நமக்கு எதுக்கு, வாங்கினா கட்ட முடியுமா, மாதம் இவ்வளோ கட்டணும், இல்லைன்னா நாளைக்கு இவ்வளோ கட்டணும், இந்த வருமானம் நம்மக்கிட்ட இருக்கா, ஏற்கனவே ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவாகிக்கிட்டு இருக்கு, இதை வாங்கிட்டோம்னா இந்த செலவு போக இதை கட்டிடுவோமா ஒவ்வொரு நாளும் அப்படின்றதெல்லாம் யோசிக்க கற்றுக்கிட்டானா அவன் அங்கனே வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சிருவான்.
ம். கடனா?
கடன் வருதுன்னு வாங்கிப்புட்டு
ஃபார் எக்ஸாம்பிள் கடன சொல்றாப்புல.
வருதுன்னு வாங்கிப்புட்டு வாங்கினதுக்கப்புறம் வாங்கி செலவு பண்ணிப்புட்டு, ஐயோ நம்ம வாங்குற சம்பளம் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கே பத்த மாட்டேங்குது, இதை வேற வாங்கி தொலைஞ்சிட்டோம், இதை எப்படி கட்டுறதுன்னு போட்டு மாட்டிக்கிட்டு இருப்பான்ல.
ம். ம். ம்.
அது மாட்டம் இப்போ நீ இருக்க பாரு, இந்த இருக்கக்கூடிய நிலைக்கு என்ன காரணம், இதை எப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம், இதை மெயின்டைன் பண்ணுறதுல ஒவ்வொரு நாளும் என்னென்ன செய்யணும், இதை செய்யாமல் இருந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் யோசிக்கல.
ம்.
அதாவது அந்த பொறுப்புன்னு ஒன்று இருக்குது தெரியுமா, அந்த பொறுப்பை பற்றி நீ யோசிக்கவே இல்லை.
ம். பொறுப்பை பற்றி யோசிக்கல. ஆனால் பொறுப்பை பற்றி நான் ஆனால் 24 மணி நேரம் சிந்திக்கிறது உண்டு. எப்படின்னா, ஒரு வாழ்வியல் நம்மளுக்கு இருக்குது. அது என்னன்னா எல்லாமே கிடைக்குது. இதே மாட்டம் நிரந்தரமாக கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்போனா நமக்கு தேவையானது ஒரு காடு வேணும். 2020ல் நான் யோசித்தது. அப்போ யோசிக்கும்போது எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், இந்த மாட்டம் ஒரு காடு வாங்கினா நல்லா இருக்கும்பா அப்படின்னு. அப்போ நானும் எங்கள் அப்பா வந்து அலைஞ்சோம்.
விவசாயம் பார்த்துட்டு நான் விவசாயத்தில் தான் அப்போ 2020 அவர் இருக்கும்போது 10 காடு பார்த்தா அப்போ அவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் போயிட்டார்ல, அவர் போனதப்போ அவர் மூலமாக இவ்வளோ வருஷமாக உழைச்சது அது ஒரு அமௌண்ட் வந்துச்சு, வரல. ஆனால் வரும் அந்த நினப்புலேயே நான் ஓடுறேன். கொஞ்சம் 150 இடம் பார்த்துருப்பேன். ஏகப்பட்ட இடம் பிரச்சனையும் இதுமாவே இருந்துச்சு. எல்லாமே பிள்ளைங்களுக்கும் பத்தவங்களுக்கும் இதாக இருக்கும். ஆனால் விடாமல் அந்த நம்பிக்கையில் ஓடுறேன். அந்த இதுவும் வந்துருச்சு. 2021 அந்த ஓட்டம் 2025 தான் அந்த இடம் அமையுது.
சொல்லு. ம்.
அந்த இடம் அமையுது. ஆனால் என்னோட எண்ணம் என்னன்னா, அந்த இடத்துல வீட்டுக்கு தேவையானதை விளைய வச்சு சாப்பிடணும். அந்த எண்ணத்துல தான் நான் இருக்கேன்.
நீ இருக்கிறது வரைக்கும் ஓகே தம்பி.
நீ இருக்கடா. இல்லடா தம்பி, நான் சொல்றேன்.
ஆ.
இப்ப நீ ஓடுனதெல்லாம் தப்பு கிடையாது.
ம்
இந்த ஓட்டம் ஓடுனேல, இது எந்த நம்பிக்கையில ஓடுன?
எங்கள் அப்பாவோட அந்த பணம்.
அப்பா காசு.
பணம் இருக்கு, அந்த பணம் இருக்கு, நமக்கு கிடைச்சிச்சுன்னா வாங்கிடலாம் அப்படின்ற நம்பிக்கையில ஓடுன.
ம் ம்
இந்த பணம் இல்லாட்டினா நீ ஓடி இருப்பியா?
அந்த பணம் இல்லாதப்போ நம்ம ஒரு இடத்துல என்னை கூப்பிட்டாங்க பார்த்தீங்களா, 5 ஏக்கர் கொடுக்குறேன் இந்த பராமரிச்சுக்கங்கன்னு.
ம் ம்
இது மட்டும் ஒரு பண்ணையில் போயிருப்பேன்.
ம்.
அங்கே நான் என் உழைப்பை போட்டு அதை தான் பண்ணியிருப்பேன்.
இதைத்தான் நானும் சொல்றேன். இதை வந்து நீ வந்து இந்த பணம் இருக்கும் போதும் செஞ்சிருக்கணும்.
என்னோட ஐடியாவோட அதை கிரியேட் பண்ணியிருப்பேன்.
அதை நீ இருக்கும் போதும் செஞ்சிருக்கணும். செஞ்சிருந்தேன்னா என்ன தெரியுமா பண்ணியிருப்ப?
ம்
உங்க அப்பா இல்லாத போதும் நீ இடம் வந்துச்சு பாரு, இடம் வாங்கி இப்போ இவ்வளோ இடம் வாங்குனதுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் அமௌண்ட் இருக்குல்ல, இந்த அமௌண்ட்டா இருக்கும்போது அது குட்டி போட்டிருக்கும்ல, அந்த அமௌண்ட் இப்போ எப்படி இருக்குது?
ம் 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 அப்படியே தான் இருக்கு.
இடம் போட்ட வாக்கில் இடம் சும்மா கிடக்கு. இடம் வாங்கி ஒரு 6 மாசமா அதுல பணம் போட முடியாம திணறிக்கிட்டு இருக்கோம். நீ ஒழுங்கா பண்ணைக்கு இருந்த மாட்டோமோ இல்லை ஒரு இடத்துல கொடுத்த மாட்டோமோ வேலை பார்த்து அதுல வந்த காசை வீட்டு செலவு போக மீதியை சேமிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன்னா இந்த இடம் அமைஞ்ச அடுத்த நிமிஷமே போர் போட்டிருப்ப.
ம் ஆ ம்
ஸோ உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை நீ நினைச்சபடி அமைகிறதுக்கு அன்றாடம் சம்பாதிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
அது சம்பாதிக்கலாம்னு போகும்போது என்னன்னா வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைண்ணே. அந்த பிரச்சனையை வந்து நான் வெளியிலேயே போக முடியல வீட்டை விட்டு.
ஆஹா, ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ வந்து அந்த காரணங்களை சொல்லாத.
ஆ ஆ ஆ இந்த இது கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த காரணத்தை சொல்லுவேன்.
ஆஹா, அந்த காரணங்களையே நான் சொல்ல வேணான்றேன்.
ஏன்?
என்ன காரணம்னா, நம்ம சம்பாதிக்காம இருக்கிறதுக்கு காரணங்களை நீ கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா சம்பாதிக்கவே முடியாது.
ம் நான் தான் சம்பாதிக்கணும்னு ஒரு 2 ஏக்கர்ல வாழை போட்டேன்ல.
டேய், இது உன்னோட கனவுடா.
வாழை வியாபாரத்துக்கு போட்டேன்ல.
அதுதான் நீ அதை தப்பால போட்டிருக்க.
தப்பா போட்டிருக்கியே. இன்னைக்கு நீ வெளியே வந்துட்டியே.
இப்ப அது உனக்கு வருமானம் கொடுத்துக்கிட்டு இருக்கா?
நான் அதுதான் நம்ம தொழில் தொடங்குவோம், அது லாஸ் ஆயிடுச்சு.
அதைத்தான் நான் சொல்றேன். அதுதான்டா நான் சொல்றேன்.
லாஸ் ஆகலை தம்பி.
ஆஹா, நீ போடுற தப்பு கணக்கு. ஏன்னா ஒன்னு நீ வந்து கல்யாணத்துல பண்ண அதே தப்பு தான் பிசினஸ்லயும் பண்ற.
ம்
உன்னோட விருப்பத்தை மட்டும்தான் நீ அங்க பாக்குற.
ம்
ஏன்னா நீ போய் வாழைய போட்டது வந்து உன் இடம் கிடையாது.
அவங்க போட்டுக்க சொன்னாங்க.
போட்டுக்க சொன்னாங்கடா. இப்ப நான் வந்து ஒரு கடையை பார்த்துக்க சொல்றேன், நீ பார்த்துக்கிறேன்றதுக்காக உன் இஷ்டத்துக்கு அந்த கடையை நடத்துவியா, இல்லை என் கடைன்றதுக்காக எனக்கு ஒரு ப்ராஃபிட்டை பண்ணி கொடுப்பியா?
ம். ம். ம்.
அது ஒரு நியாயம் இருக்குல்ல.
அவங்க ஆனா அது வேணாம்னு சொல்லிட்டாங்க.
வேணான்னு அவங்க சொல்லலாம்டா பழக்கத்துக்கு. இப்போ நான் கூட வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு 5 ரூபா அப்படிங்கும்போது வேணான்னு சொல்லலாம்.
ம்.
அதுவே 50,000 ரூபாங்கும்போது வேணான்னு நான் சொல்லலாம். ஆனா நீனு
நான் நம்பிட்டேன்.
நம்ப கூடாது, அது பெரிய தப்பு இல்ல.
நம்பக்கூடாது, நம்பக்கூடாது
அதுதானே உண்மை. நான்
ஆக்சுவலா என்னன்னா,
தம்பி.
நம்பிட்டேன்.
சேம் தான் இது. நாளைக்கு என்கிட்ட இருந்தா அப்படித்தான் இருக்குமே, எல்லாத்துலேயும் சேம் தான்.
அத
நான் என்ன
ஏன்னா வந்து
நம்பிட்டேன்.
சொல்றேன்னா, நீ வந்து அவங்க வேணான்னு சொல்றாங்கன்னா நான்
தொழில் வேற, உறவுகள் வேற.
அது இப்பதான் தெரியுது.
எதிர்பார்க்கிற அதை தெரிஞ்சு அதே மாட்டம்தான்.
அது
இப்ப நீ சொல்ற பாரு இந்த பிளானு, இந்த பிளான்ல இருக்கக்கூடிய நெகட்டிவும் பட்டதுக்கு அப்புறம் இப்பதானே எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லுவ.
அன்னைக்கும் சொல்லுவேன், அதுதான் அன்னைக்கு சொல்கிறேன்.
அததான் நான்
நான் உன்னை இப்பயே சொல்கிறேன்.
எப்பவுமே
அதான் இப்போ வாழ்க்கை ஒரு வட்டம் தம்பி.
அந்த வட்டம் அது இப்பதான் புரியுது.
அதான் வாழ்க்கை ஒரு வட்டம்.
உன்னோட நினப்பு விருப்பத்தை மட்டும் வச்சு ஓடாத.
ம்.
நீ இப்படி ஓடுற ஓட்டத்துக்கு இங்க ஏகப்பட்ட பேத்தோட உதவி இருக்கு. இப்ப அம்மா இருக்காங்க அப்படின்னா உன்னை பெத்ததுக்காக உன்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதே பணத்தை ஒரு அதர் பர்சன்ட்ட கொடுத்துருந்தா இப்படி கிடக்க போட்டிருப்பாங்களா?
ம், இதை யோசி.
எதை யாரு?
இப்போ உன்கிட்ட கொடுத்த 25 லட்ச ரூபா இடம் வாங்க கொடுத்துருக்காங்களே, இதை இன்னொருத்தன் ஒருத்தன் வந்து அம்மா ஒரு இடம் வந்திருக்கு, இப்போ நானே வச்சுக்கோ, இப்போ நானே வந்து அம்மா ஒரு இடம் வந்திருக்கு, உங்ககிட்ட இருக்க காசை கொடுங்க நான் இடம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ.
ம்.
தம்பி வாங்கி சும்மா தான் போட்டு வச்சிருக்காரு, நம்ம அவர்கிட்ட காசு கேட்கக்கூடாது, அவராக எப்போ சம்பாதிக்கிறாரோ அப்போ கொடுத்துருவாரு அப்படின்னு இருப்பாங்களா?
கூப்பிட்றப்பா, கூப்பிட்றேன்.
அப்போது அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பேங்க்ல போட்டால் எவ்வளோ பணம் வருதோ அதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அந்த பணத்தை கொடுக்குற வரைக்கும்.
ம்.
இதே வேலையை உன்கிட்ட கேட்கலைன்னா நீ பிள்ளை, அதனால அவங்க கேட்கல, அதுக்காக நீனும் கொடுக்காம இருக்கக்கூடாது.
ஏதோ வழியில நம்ம ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சோம்.
நீ பிள்ளைன்ற காட்டிலும் ஆக்சுவலாக நீ சொன்னது சொல்கிறான்னு உன் வீட்டில் அப்பா வந்து அப்பா சொல்ல நீ அப்படியா?
ம். எங்க அப்பாலாம்
அப்பா ரொம்ப ஃபேவரா?
அப்பா செல்லமோ அம்மா செல்லம்,
இல்லை இல்லை கேட்குற இல்லை, ரொம்ப அட்மையராக போராட்டுக்கு லைக் அந்த ஒரு மென்டாலிட்டியில் நீ இருக்கிறப்ப அப்போ இருந்த ஜாலி மைண்டை நீ இப்போ வச்சுட்டு இருக்க. நீ அப்பா இருக்கும்போது என்ன ஃபீல்டில் இருந்தியோ இன்னும் நீ அதே ஃபீல்டில் தான் இருக்க. லைக் இப்போ வந்து பொறுப்பை நீ எடுத்து பண்ணிக்கணும். நான் இருக்கிறேம்மான்னு தைரியத்தை நீ கொடுக்கணும்.
தைரியம்லாம் கொடுக்குது, பணம் தான் கொடுக்கல.
ஏ அதுதான்டா பெரிய தைரியமே.
அதுதான்டா வாழ்க்கையே, வாழ்க்கையே தானே. எப்பா நான் மம்மட்டி பிடிச்சி வெட்டினது இல்லை, நான் இன்னமும் சொல்லுவேன்.
ம்.
நான் மம்மட்டி பிடிச்சி வெட்டினது இல்லை. ஏன்னா எனக்கு என்ன வேலைன்னா படி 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 படி. ஆனால் படிப்பும் ஏறல. நமக்கு ஃபுல்லாக விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. நான் அப்படி தான், நான் அவ்வளோ ஜாலி மேன் நான்லாம்.
நான் சிம்பிளா சொல்றேன், குழப்பிக்க வேணாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாளைக்கு ஆக வேண்டிய சம்பாத்தியத்தை நீ சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வேலையை பார்த்துட்டு உன்னுடைய கனவுகளுக்கு நீ என்ன வேணா பண்ணு, அதுதான் சரியான ரூட்டு. அதை நீ செய்யாம இங்க வந்து பர்ஃபெக்ட் பிளான் போட்டாலும் அது தப்பு. புரியுதா?
ஆமாங்க.
இது நீ சொல்லு.
இது உண்மை, இது நிகழ்வு.
அது வெளியிலயுமே என்னால போகவும் முடியல.
நீ இல்லை இவர் சொன்ன மாதிரி தான்,
நீ ஆக்சுவலா
யார்ட்டையும் வேலைக்கும் போக முடியல.
இவர் சொன்ன மாதிரி தான். நீ அன்றாட தேவையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு சம்பாதிக்க பழகிட்ட அப்படின்னா வரக்கூடிய மனைவிக்கு இவ்வளோ கண்டிஷன் போட மாட்டேன், இவ்வளோ வார்த்தை சொல்ல மாட்டேன்.
இப்போ இன்னைக்கு உங்கள் கையில் 2000 ரூபா இருக்கு, நாளைக்கு 2000 ரூபா இருக்கு, நாளான்னைக்கு 2000 ரூபா இருக்குன்னா உங்களுக்கு பூர்த்தி ஆகுதுல்ல.
நீ கல்யாணம் பண்ணுற
அப்போ நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்கள் பிளானை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிடலாம்.
இல்லை கண்டிப்பாக இல்லைன்னு சொல்கிறேன். இதை நீ சம்பாதிக்க வச்சுக்கவே, நீ கல்யாணம் பண்ணுற வீட்டுக்கு வந்தால் கூட வந்து நான் இன்னைக்கு தண்ணி பாய்ச்சிருக்கேன், இவன் தண்ணி பாய்ச்சிட்டு போடியுமா, நீ உட்கார வைக்க மாட்டேன், அந்த வேலையை பாரு அப்படிம்ப. இன்னைக்கு செலவுக்கு பணம் தேவை இருக்குது அப்படின்னா அந்த மென்டாலிட்டி மாற்றி கொண்டு போயிடும்.
அப்ப அப்படி மாதிரி
ஓகேயா? இதை நீ இயல்பு பண்ணதான் தெரியும் உனக்கு வாழ்க்கையை. நம்ம அதே ஜாலி மூடில் அப்படியே இருக்கு. காலைல எந்திரிக்கிறோம், சுற்றுறோம், வரோம், தண்ணி பாய்ச்சிரோம், போயிட்டு அதை கண்ணை பார்க்குறோம், வர்றோம்.
இல்லை நான் வந்து
அந்த மூட்ல தான் இருக்கு.
அதான் மூடை மாற்றிக்கின்றோம். தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சு மூடை மாற்றுங்க.
அதனால.